Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணி நீக்கப்பட்டிருக்கிறார். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss. பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் Ramadoss. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் Ramadoss. பாமக செயல் தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் Ramadoss. பாமக செயல் தலைவர் பதவியில் இருந்தும் அன்புமணியை நீக்கியிருக்கிறார் Ramadoss. பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss. பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் அன்புமணியுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலதிக விவரங்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை Ramadoss நீக்கியிருக்கிறார். மேலதிக விவரங்கள்.
பிரகாஷ், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி ராமதாசும் நிறுவனராக டாக்டர் Ramadoss உம் இருந்தார்கள். கடந்த சில மாதங்களாகவே இருவருக்கும் இடையில் கருத்து முரண் மோதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிற சூழல்ல இப்ப கடந்த மாதம் ரெண்டு பேருமே போட்டியாக நிர்வாக குழு, பொதுக்குழு வரிசையா கூட்டிட்டு இருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் Ramadoss மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை Anbumani Ramadoss வைத்தார். நிறுவனர் மீது இப்படி பொது வெளியில் குற்றச்சாட்டை வைத்திருப்பது என்பதும் அவர் மீது அவரை அவதூறு பரப்புகின்ற வகையில Anbumani Ramadoss பேசினார் என்றெல்லாம் டாக்டர் Ramadoss தரப்புல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அவர் தரப்புல கூடிய நிர்வாக குழுவினுடைய கூட்டத்துல இது குறித்து அன்புமணி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்திருந்தாங்க. ஆனா அதற்கு அவர் உரிய விளக்கத்தை கொடுக்கல. அப்புறம் இரண்டாவது முறையா மறுபடியும் அவருக்கு ஒரு நோட்டீஸ் ஆனது அளிக்கப்பட்டது. அதற்கான காலக்கெடு நேற்றோடு முடிந்த சூழல்ல இன்றைக்கு கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை அடிப்படையில சட்ட பாமக கட்சிக்கு விரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட அன்புமணி மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அவர் 2 முறை அவகாசம் கொடுத்தும் பதில் அளிக்கவில்லை. அது நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ அவர் பதிலளிக்கவில்லை. அப்ப குற்றச்சாட்டுகள் வந்து அவர் பதிலே எதுவும் சொல்லாம இருக்கிறது. குற்றச்சாட்டு வந்து உண்மைதான் என்பது உறுதியாகி இருக்கிறது. எனவே அவர் வந்து தகுதியற்றவராக கட்சியினுடைய, ஏன்னா ஏற்கனவே அவர் தலைவராக இருந்தார். தலைவராக இருந்தவரை செயல் தலைவரா மாற்றிட்டு தலைவர் பொறுப்பும் எனக்கு தான் அப்படின்னு Ramadoss அறிவித்திருந்தாரு. இப்ப இந்த சூழல்ல அந்த செயல் தலைவர் பதவி மற்றும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளிலிருந்து அன்புமணி நீக்கம். கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அவரோடு யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி யாரும் தொடர்பு வைத்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். எதிர்காலத்தில் யாரேனும் இது போன்ற anbumani மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இது போல வேறு யாரேனும் இது போல கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டால் கட்சியினுடைய ஜனநாயக முறைப்படியும் பலகட்ட விசாரணைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அது மாதிரி அவர்கள் மீது அந்த முடிவு எடுக்கப்படும். அவரை அதே போல அவரை சுற்றி இருப்பவர்கள், அதாவது அன்புமணியை குறிப்பிட்டு சொல்றார், சுற்றி இருப்பவர்கள் திருந்த வாய்ப்பு உள்ளதால் அவரை வந்து நான் மற்றவர்களை நான் வந்து மன்னிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் என்பது இப்ப நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருவதையும் பார்க்க முடிகிறது. இப்ப நேற்றைய தினம்தான் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்துல இப்ப இந்த கட்சி வந்து கட்சியினுடைய பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள், ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கிறது தான் இறுதியான உறுதியான முடிவாக இருக்கும். பொதுக்குழு உறுப்பினர்களுடைய பெரும்பான்மை ஆதரவு யாருக்கு இருக்கோ அதுதான் கட்சியினுடைய கட்சி அவர்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறத கடந்த சில ஆண்டுகளாகவே அதிமுக இல்ல தேசிய அளவில் சமாஜ்வாதி பார்ட்டி உள்ளிட்ட கட்சிகள் நடந்த பிளவுகள் போது நம்ம பார்த்தோம். இப்ப இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் Anbumani Ramadoss பக்கம்தான் இருக்கிறதா தேர்தல் ஆணையத்துல அவர்கள் அணுகி குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்த ஒரு வழக்கம் ஒரு பக்கம் இருக்கு. அப்ப அந்த உரிமையியல் நீதிமன்றத்துல கட்சியினுடைய கட்சியையும் சின்னத்தையும் கொடியையும் பயன்படுத்தணும்னா அந்த வழக்குல நீங்க ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்கா எங்கள் தரப்பு விளக்கத்தையும் வாதத்தையும் கேட்கணும் அப்படின்னு இப்ப Ramadoss தரப்பு நேற்றைய தினம் ஒரு இடையீட்டு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்ச சூழல்ல இப்ப 2 முறை அவகாசம் கொடுத்தும் என்ன அன்புமணி மீது குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாங்க அப்படின்னாக்கா, கட்சியினுடைய நிறுவனர் குறித்து அவதூறா பேசினாரு, கட்டுப்பாட்டை மீறி பொது வழியில குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு, அவர் குறித்து சமூக வலைதளங்கள்ல அவருடைய ஆதரவாளரை வைத்து அவதூறான கருத்துக்களை பதிவிட வச்சாரு, நிறுவனர் வீட்டுல ஒட்டு கேட்பு கருவியை வைத்தாரு, இப்படி எல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அன்புமணி மீது Ramadoss தரப்புல வைக்கப்பட்டது. நிர்வாக குழுவுல கூடி 2 முறை வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இவை எல்லாவற்றையுமே மறுத்த அன்புமணி தன்னுடைய நடைப்பயணம் என்று மக்கள் சந்திப்பு பயணத்தை ஒரு பக்கம் மேற்கொண்டிருக்காரு. இவரும் போட்டிக்காக ஒரு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு. அப்புறம் மகளிர் மாநாடு, நிர்வாக குழு, பொதுக்குழுன்னு இப்படி மாறி மாறி நடந்துட்டு இருந்த சூழல்ல இப்ப இன்றைக்கு வந்து அன்புமணி Ramadoss ஐ கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கம் என்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. இப்ப அடுத்த கட்டமா அன்புமணி என்ன செய்ய போறாரு என்பதுதான் ஒரு பெரிய கேள்வியா எழுந்திருக்கு. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணி அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். பாமக செயல் தலைவர் பதவியில் இருந்தும் அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் அன்புமணியுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் Ramadoss அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அன்புமணி மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மையானதே, சரியானதே என முடிவு செய்யப்படுகிறது என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். கட்சியின் நற்பெயருக்கும் வளர்ச்சிக்கும் எதிராக செயல்பட்டதால் அரசியல்வாதி என்ற தகுதி அற்றவராக அன்புமணி நிரூபித்துள்ளார் என்றும் Ramadoss குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்காலத்தில் யாரேனும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டால் நடவடிக்கை பாயும் என்றும் Ramadoss அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கட்சியின் ஜனநாயக முறைப்படியும் பல கட்ட விசாரணைக்கு பிறகும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று Ramadoss தெரிவித்திருக்கிறார். கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தனி கட்சி போன்று செயல்பட்டு வருகின்றனர் என்றும் Ramadoss குறிப்பிட்டிருக்கிறார். அன்புமணியை சுற்றி இருப்பவர்கள் திருந்த வாய்ப்பு உள்ளதால் அவர்களை மன்னிக்க நினைக்கிறேன் என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். தான் தோன்றித்தனமாகவும் மூத்தோர் சொல் பேச்சையும் கேட்காமல் அன்புமணி செயல்பட்டார் என்று Ramadoss குறிப்பிட்டிருக்கிறார். தந்தையிடம் தோற்பதில் தவறில்லை என பழ கருப்பையா போன்றோர் அறிவுரை கூறியும் அன்புமணி கேட்கவில்லை என்று Ramadoss தெரிவித்திருக்கிறார். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss. பாமக செயல் தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் Ramadoss.
பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் அன்புமணியுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் Ramadoss அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரை அடிப்படையில் கட்சியின் நிறுவனர் Ramadoss இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அன்புமணி மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மையானதே, சரியானதே என முடிவு செய்யப்படுகிறது என்று அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். கட்சியின் நற்பெயருக்கும் வளர்ச்சிக்கும் எதிராக செயல்பட்டதால் அரசியல்வாதி என்ற தகுதியற்றவராக அன்புமணி நிரூபித்துள்ளார் என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்தில் யாரேனும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டால் நடவடிக்கை பாயும் என்றும் Ramadoss அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கட்சியின் ஜனநாயக முறைப்படியும் பல கட்ட விசாரணைக்கு பிறகும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று Ramadoss தெரிவித்திருக்கிறார். கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தனி கட்சி போன்று செயல்பட்டு வருகின்றனர் என்றும் அன்புமணியை Ramadoss குறிப்பிட்டிருக்கிறார். அன்புமணியை சுற்றி இருப்பவர்கள் திருந்த வாய்ப்பு உள்ளதால் அவர்களை மன்னிக்க நினைக்கிறேன் என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். தான் தோன்றித்தனமாகவும் மூத்தோர் சொல் பேச்சையும் கேட்காமல் அன்புமணி செயல்பட்டார் என்று Ramadoss தெரிவித்திருக்கிறார். தந்தையிடம் தோற்பதில் தவறில்லை என பழக்கருப்பையா போன்றோர் அறிவுரை கூறியும் அன்புமணி அதனை கேட்கவில்லை என்று அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பேசியதும் இதற்கு பொருந்தும். தனையன் செயல் தந்தையின் செயலை விட உயரமாக இருக்கக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். யார் அறிவுரை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் அன்புமணி இல்லை என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை அதிரடியாக நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் Ramadoss. பாமக செயல் தலைவர் பதவியில் இருந்தும் அன்புமணியை நீக்கியிருக்கிறார் நிறுவனர் Ramadoss. பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் அன்புமணியுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் Ramadoss அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரை அடிப்படையில் கட்சியின் நிறுவனர் Ramadoss இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
பாமகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தனியாக கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். பாமகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தனியாக கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அந்நிறுவனர் Ramadoss. பாமகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தனியாக கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாமகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தனியாக கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்று அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை டாக்டர் Ramadoss நீக்கியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், பாமகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்புமணி தனியாக கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றும் Ramadoss அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். விவரங்கள். பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கியிருக்கிறார் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீக்கப்பட்ட அன்புமணி தனியாக கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். மீண்டும் இணைப்பில் எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அன்புமணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவர் புதிய கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்றும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். மேலதிக விவரங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss க்கும் அவருடைய மகனும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி Ramadoss க்கும் இடையே எழுந்திருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு என்பது கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி வரக்கூடிய இந்த மோதல் போக்கு என்பது நீதிமன்றம் வரையும் தற்போது வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர்களை சந்தித்து பேசுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கக்கூடிய வழக்கமாக கொண்டிருக்கக்கூடிய பாமக நிறுவனர் Ramadoss இன்றைய தினமும் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த முறை அன்புமணிக்கு ஏற்கனவே விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் அவர் பதில் அளிப்பதற்கான ஒரு கால அவகாசத்தையும் கடந்த முறை Ramadoss வழங்கியிருந்தார். தற்போது வரை அன்புமணிக்கு வழங்கப்படக்கூடிய அந்த நோட்டீஸின் மீது எந்த ஒரு விளக்கத்தையும் வழங்க தவறியிருப்பதாக கூறி அவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்வதற்கான அறிவிப்பை பாமக நிறுவனர் Ramadoss வெளியிட்டிருக்கிறார். அன்புமணி தரப்பை பொறுத்தவரையில் தனக்கு ஆதரவாக 90க்கும் அதிகமான பொதுக்குழு நிர்வாகிகளும் தலைமை கழக நிர்வாகிகளும் இருக்கக்கூடிய சூழலில் தலைவர் எடுக்கக்கூடிய அதிகாரம் மட்டுமே தேர்தல் ஆணையத்திற்கு ஒப்புதலுக்கு உள்ளாக்கப்படும் என்ற ஒரு தகவலை அன்புமணி தரப்பு நிர்வாகிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Ramadoss ஐ பொறுத்தவரையில் கட்சியினுடைய நிறுவனருக்கு மட்டுமே அதிக அளவிலான அதிகாரம் இருப்பதாக கூறி அடுத்தடுத்து நியமனம் மற்றும் நீக்கம் தொடர்பான அறிவிப்புகளை வெளியே கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை அளித்ததன் அடிப்படையில் பாமக விரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட அன்புமணி மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பதில் அளிக்காமல் இருமுறை அவகாசம் அளித்தும் நேரிலேயோ எழுத்துப்பூர்வமாகவோ விளக்கம் அளிக்காததால் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபணமாவதாக Ramadoss தெரிவித்திருக்கிறார். மேலும் கட்சியினுடைய நற்பெயருக்கும் வளர்ச்சிக்கும் எதிராக செயல்பட்டதாக கூறி அரசியல்வாதி என்ற தகுதியற்றவரார் என்பதை அன்புமணி நிரூபித்திருப்பதாகவும் Ramadoss காட்டமான ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது காட்டமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளிக்க தவறிய அன்புமணி பாமக செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கம் செய்வதற்கான ஒரு அறிவிப்பை நிறுவனர் Ramadoss வெளியிட்டிருக்கிறார். கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரும் அவருடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் அவ்வாறு மீறி அவரோடு தொடர்பு இருக்கக்கூடிய அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் பாமக நிறுவனர் Ramadoss வெளியிட்டிருக்கிறார். எதிர்காலத்தில் இது போன்ற யாரேனும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் மீதும் நடவடிக்கை பாயும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss கட்சியினுடைய ஜனநாயக முறைப்படியும் பலகட்ட விசாரணைக்கு பிறகும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அன்புமணியை சுற்றி இருப்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குவதாகவும் அவர்கள் தவறை திருத்தி தன்னிடம் மன்னிப்பு கேட்டால் அவரை மன்னிக்க தயாராக இருப்பதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தந்தையின் பிரதமர் தொடர்ந்து அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அடிப்படையில் யார் அறிவுரை கூறினாலும் அன்புமணி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை எனவும் இன்று முதல் என்னுடைய ரா என்ற தலைப்பு எழுத்தை மட்டும் போட்டுக் கொள்ளலாம் என்ற ஒரு காரணமான விமர்சனத்தையும் தற்போது தெரிவித்திருக்கிறார். அன்புமணிக்கு அரசியல் ஆசை இருக்கிறது என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறி யாருடனும் கட்சி தொடங்கலாம் எனவும் அதன் மூலமாக யாருடனும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தையும் பாமக நிறுவனர் Ramadoss தற்போது முன்வைத்திருக்கிறார். அன்புமணி தரப்பை பொறுத்தவரையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவசர பொதுக்குழுவை கூட்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அன்புமணியே அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வரை நீடிப்பார் என்ற ஒரு ஒப்புதலை வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அடுத்த ஆண்டு தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்கட்சி தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிரப்பி தேர்தல் ஆணையத்திற்கும் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கிறார்கள். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்ற பெயரில் Anbumani Ramadoss தொடர்ந்து கட்சியினுடைய நற்பெயர் களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறி நிறுவனர் ராமதாசும் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அப்பா மகன் இடையே தாண்டி கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு உருவாகி இருக்கிறது. கருத்து மோதல்களும் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தேவைப்பட்டால் அன்புமணி தனிக்கட்சி ஆரம்பிக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.